بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، وأتموا الحج والعمرة لله. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن هذا البيت دعامة من دعائم الإسلام، فمن حج أو اعتمر فهو ضامن على الله، فإن مات أدخله الجنة، وإن رده إلى أهله رده بأجر وغنيمة، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي، قلت حيلتي أدركني مرادي يا رسول الله. وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி, வள்ளல் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி, வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாமினை ஆரம்பமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, அல்லாஹுடைய கிருபையால் ramadan மாதம் முடிந்து ஷவ்வாலும் பாதிக்கு மேல் முடிந்து இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையான கடமைகளில் மிக பெரும் கடமையான ஹஜ் செய்யப்படக்கூடிய துல் ஹஜ் மாதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிய கடமைகள் ஐந்தில் மிக முக்கியமானது ஒரு கடமை ஹஜ். மற்ற கடமைகள் எல்லாம் அந்த அளவுக்கு சிரமத்தை ஏற்படுத்துபவை அல்ல. இப்ப கலிமான்றது எப்ப வேணா சொல்லிக்கலாம், பிரச்சனையே இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நாம் அனுதினமும் எல்லா நேரமும் மொழிந்து கொண்டே இருப்போம். அந்த ஈமான் என்பது நம்மோடு இருக்கும். தொழுகை என்பது ஒவ்வொரு நாளும் தொழுதே ஆக வேண்டிய விஷயம். அது எந்த இடத்தில் இருந்து வேண்டாலும் தொழுது கொள்ளலாம், அது எந்த இடத்துக்கு போனாலும் சரி. ஏன் பள்ளிவாசல்ல தொழ முடியாட்டி கூட நம் பிரயாணத்தில் இருந்தாலோ அல்லது வேறு இடங்களில் இருந்தாலோ முசல்லாவை சுத்தமான இடத்தில் விரித்து தொழுது கொள்ளலாம் இல்லையா? இப்ப தொழுகை என்பதற்கு ஒரு நேரம், காலம், குறிப்பிட்ட இடம் அப்படியெல்லாம் கிடையாது. நோன்பும் ramadan மாதம் ஒவ்வொரு வருடமும் கடமையான நோன்பு. அல்லாஹ்வுடைய கிருபையால் வைக்க சக்தி பெற்றவர்கள் அனைவரும் வைத்து விடுவார்கள். ஜக்காத் என்பது யாருக்கு பொருளாதார வசதி இருக்கோ அவங்களாம் என்ன செய்வாங்க, ஜக்காத் கொடுத்தாகணும், கொடுத்துடலாம். ஆனால் ஹஜ் என்பது உடல் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, ஒரு மனிதன் தகுதியாக அவன் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நோன்பு வைக்கிறதுக்கு உடல் ஆரோக்கியம் வேணும், ஜகாத்து கொடுக்கறதுக்கு பொருளாதார வசதி வேண்டும். ஆனால் ஹஜ் செய்வதற்கு இரண்டும் வேண்டும். அதில் முக்கியமாக ஹஜ் என்பது சாதாரணமாக நான் நினைக்கிற மாதிரி இல்லை. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்விற்காக வேண்டி நிறைவேற்றுங்கள் அப்படின்னு சொல்றான். அப்ப இந்த ஹஜ் என்பது பொருளாதார ரீதியாக நிறைய செலவு இருக்கு, உடல் ரீதியாக நிறைய சிரமங்களை நாம் சந்திக்க வேண்டி இருக்கும். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் நிறைவேற்றுங்கள். யாரோ ஒருவருக்காக வேண்டி, புகழுக்காக வேண்டி, பேருக்காக வேண்டி, அல்லது சரி செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு விட்டேத்தியான எண்ணத்தில் இல்லை. அப்படியெல்லாம் இல்லாமல் பரிபூரணமாக அல்லாஹ்விற்காக வேண்டி இந்த அமலை செய்யுங்கள் என்று சொல்கிறார். இப்ப தொழுகையை பற்றி கூட அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது தொழுங்கள் என்ற வார்த்தை வராது. எப்படி தெரியுமா வரும்? வ அகீமுஸ் ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தொழுங்கிறதுக்கும் தொழுகையை நிலைநாட்டுவதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? தொழுகிறது பெரிய விஷயமே இல்லை, எல்லாரும் தொழுதுடலாம். ஆனால் அந்த தொழுகையை பரிபூரணமாக தொழ வேண்டும். அந்த தொழுவதில் ஒரு பலகீனம் இருக்கக்கூடாது. ஈமானுடைய ஒரு பலகீனம், உடல் ரீதியான பலகீனம், அந்த தொழுகையில் முழுமையின்மை, இதையெல்லாம் இருக்கும். கவனம் செலுத்தாம இருப்போம்.
ஒரு கட்டத்துல சில பேர்லாம் பார்க்கலாம், தொழுவார்கள், ஆனால் தொழுகையில் முழுமை இருக்காது. சில பேர் தொழுகிறதே கிடையாது, வாரத்திற்கு ஒரு நாள் வருவார்கள். அல்லது இன்னும் சில பேர் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், வருடத்திற்கு 2 நாட்கள் பெருநாட்கள் மட்டும்தான் தொழக்கூடியவர்களா இருக்காங்க. அதனால தான் அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா வஅகீமுஸ் ஸலாத்த என்று சொல்கிறான். ஜக்காத்தை சொல்லும் போது வாத்து ஜக்காத்துன்னு சொல்றான், ஜக்காத்தை கொடுங்கள் அப்படின்னு சொல்றான். ஆனா தொழுகையை சொல்லும் போது தொழுகையை நிலைநாட்டுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் தான் ஹஜ்ஜை பற்றி சொல்லும் போது வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹ்விற்காக ஹஜ்ஜையும் உம்ராவையும் பரிபூரணப்படுத்துங்கள் அப்படிங்கிறான். இப்ப அத்திம்முனா என்ன அர்த்தம்? பரிபூரணப்படுத்துங்கள், எந்த விதமான குறையும் இருந்து விடக்கூடாது இந்த ஹஜ் உம்ராவிலே. இப்ப நிறைய பேர்கிட்ட பாத்தீங்க அப்படின்னா பொருளாதாரம் இருக்கும், ஆனால் ஹஜ் செய்வதற்கு அவர்கள் முயற்சிக்க மாட்டார்கள். சில பேர் ஹஜ் செய்யணும்னு நினைப்பாங்க, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையாது, ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம். சில பேர் உடல் பலகீனம் காரணமாக ஹஜ்ஜுக்கு போக முடியாத நிலையில் இருப்பார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்ப ஹஜ்ஜுக்காக வேண்டி முயற்சி செய்யணும், அதுக்காக வேண்டி உடல் ரீதியாக அவனுக்கு பலமும் இருக்க வேண்டும். சில பேர்லாம் பார்க்கிறோம், சக்கர நாற்காலியில் உட்கார்ந்து கூட ஹஜ்ஜு செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்க. அந்த மினா அரஃபாவுல அவர்கள் சக்கர நாற்காலி இருக்கிறார்கள். தவாப் செய்யும் போது இன்னைக்கு நிறைய வசதிகள் வந்துருச்சு, அவங்க என்ன செய்யறாங்க, அந்த வாகனத்தில் தவாப் செய்கிறார்கள். ஆக இறைவனுக்காக வேண்டி அதை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நிறைய பேர் வராங்க. ஆனால் இன்னும் சில பேர் இதில் கவனம் செலுத்தாமலும் இருக்கிறார்கள். இப்படி கவனம் செலுத்தாமல் இருந்தால் இந்த ஹஜ் என்பது முழுமையடையாது, இறைவனுடைய கூலியை முழுமையாக பெற்று தராது என்பதுதான் இறைவன் சொல்லக்கூடிய வசனத்துடைய கருத்து. பரிபூரணப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்றான். சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க ஹஜ் என்பது ஒரு பயணம், இங்க இருந்து நம்ம என்ன செய்வோம், சென்னைக்கோ அல்லது கொச்சினுக்கோ வேற ஒரு ஊருக்கு போவோம், அங்கிருந்து ஒரு ஃபிளைட்ல ஜித்தாவுக்கு போவோம், மக்காவுக்கு போவோம், நம்ம வந்து அங்க தவாஃபு செய்வோம், சாயி செய்வோம், மற்ற அமல்களில் மினாவில் தங்குவோம், அரஃபாவில் தங்குவோம், நம்ம கல் எறிவோம், முடிஞ்சு போச்சு, குர்பானி கொடுப்போம், முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. இல்ல, இது ஒரு பயணம் மட்டுமல்ல, பலவிதமான கிரியைகள் சேர்ந்த ஒரு விஷயம். சாதாரணமா பார்க்கும்போது இது எதுக்கு செய்யணும்னு நினைப்போம். ஆனால் இது இறைவனுடைய கட்டளை, இறை தூதருடைய வழிமுறை, இதை நாம் செய்தே ஆகணும்னு நினைச்சு இறைவனுடைய பொருத்தத்தை நாடி செய்யும் பொழுதுதான் அந்த ஹஜ் என்பது முழுமையடையும். ஹஜ்ஜில் நிறைய சிரமங்கள் ஏற்படும். ஹஜ் செய்யணும்னு நினைச்சிட்டாலே அல்லாஹு தாலா பலவிதமான தடைகளை நமக்கு வரும். அல்லாஹு தாலா என்ன செய்வான், அந்த தடைகளை நீக்க வேண்டும். ஆனால் அந்த தடைகள் நமக்கு என்ன செய்யும், வரும். அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், இந்த வார்த்தை சொல்ல பின்னாடி ஃபயின் வஹ்சிரதும், நீங்கள் தடுக்கப்பட்டால், ஃபமஸ்தைஸர மினல் ஹதியி, நீங்கள் என்ன முடியுமோ அதை குர்பானி கொடுத்துட்டு அதை விட்டு வெளியே வந்துடணுங்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் உம்ரா செய்ய வேண்டும் என்ற நியத்துல மக்காவிற்கு சென்றார்கள். ஹுதைபியா என்ற இடத்தில் தடுக்கப்பட்டார்கள் அப்படின்ற வரலாறு உங்களுக்கு தெரியும். அந்த சமயத்துல அல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிகாட்டினான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? அந்த இடத்துல ஒரு பிராணியை குர்பானி கொடுத்து விட்டு வந்து விட்டார்கள். அதை தெளிவான வெற்றி என்று அல்லாஹ் சொல்றான். மறு வருஷம் உம்ரா செஞ்சாங்க. அதற்கு அடுத்த வருஷம் மக்காவையே பெருமானாருக்கு வசப்படுத்தி கொடுத்தான் அல்லாஹ். இப்ப ஹஜ்ஜுக்கு போகும்போது நிறைய சிரமங்கள் என்ன செய்யும், கண்டிப்பாக இருக்கும். ஏனால் எவ்வளவுதான் காலம் வசதியான காலங்கள் வந்துட்டாலும் சரி, நவீன தொழில்நுட்பங்கள் நவீன வசதிகள் எல்லாம் இருந்தாலும் சரி, ஹஜ் என்பது மிக ஒரு சிரமமான ஒரு அமல். அதாவது ஆரம்பத்தை சொன்ன உடல் ரீதியாக மட்டுமல்ல, மன ரீதியாகவும் சரி, மற்ற எல்லா சூழ்நிலைகளிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஹஜ் என்பது ஒரு சிரமமான காரியம். ஒரு நபித்தோழர் வந்து சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன்கிட்ட வந்து சொல்றாங்க, இன்னி ஜுபான் வ இன்னி லஈஃப், யா ரசூலல்லாஹ், நான் பலகீனமானவன், நான் கோழை, என்னால போருக்கு வர முடியாது, போருக்கு வரக்கூடிய அளவிற்கு எனக்கு உடல் சக்தியும் இல்லை, மன ரீதியான பலமும் இல்லை, ரொம்ப பலகீனமா இருக்கேன். அப்படியா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹலும்ம இலா ஜிஹாதின் லா ஷௌகத ஃபீஹி அல் ஹஜ், சிரமம் இல்லாத ஒரு ஜிஹாதுக்கு வாருங்கள், அதுதான் ஹஜ் என்று சொன்னார்கள். இப்ப ஜிஹாதோடு ஹஜ்ஜை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிட்டுள்ளார்கள். இறைவனுடைய பாதையில் போராடுவது எந்த அளவுக்கு சிரமமோ, சில நேரங்கள்ல ஷஹீதாக வேண்டிய சூழ்நிலை இல்லையா, உயிரோடு வருவோம் என்று நிச்சயம் இல்லை போருக்கு சென்றால். அதுபோல ஹஜ் என்பதும் சிரமமானதுதான். அந்த ஹஜ்ஜுக்கு செல்லும் பொழுது போருக்கு சென்றால் என்ன நன்மையோ அந்த கிடைக்கும். இப்ப இன்னொரு கருத்து இருக்கு, போருக்கு போனா திரும்ப வர்றது நிச்சயம் அல்ல, ஹஜ்ஜுக்கு போனாலும் திரும்ப வரக்கூடியது இறைவனுடைய நாட்டம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, ஷுத்து அர்-ரிஹால ஃபில் ஹஜ் ஃபஇன்னஹு அஹதுல் ஜிஹாதைன், நீங்கள் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு கடினமான முறையில் பிரயாணத்தை தயார் செய்து கொள்ளுங்கள். அதாவது ஒரு போருக்கு செல்லும் போது என்னென்ன தயாரிப்பு வைக்கணுமோ அதையெல்லாம் ஹஜ்ஜுக்கு போகும்போது வச்சுட்டு போங்க. ஃபஇன்னஹு அஹதுல் ஜிஹாதைன், இரண்டு ஜிஹாதுகளில் அதுவும் ஒன்று என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இன்னொரு ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன ஹாதல் பைத், கஅபா முஷர்ரஃபாவை பார்த்து பெருமானார் சொல்கிறார்கள், இந்த கஅபா இருக்கு இல்லையா, பைத்துல்லாஹ், இது இருக்கே தஆமத்தும் மின் தஆயிமில் இஸ்லாம், இஸ்லாமிய அடிப்படை விழுமியங்களில் அடிப்படை தூண்களில் ஒன்று.
ஃபமன் ஹஜ்ஜ அவ் இஅ்தமர, யாராவது ஒருவர் உங்களில் ஹஜ் அல்லது உம்ரா செய்தால் ஃபஹுவ லாமினுன் அலல்லாஹ், அவன் அல்லாஹ்விடத்தில் பொறுப்பானவன், அல்லாஹ் அவனுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். ஒருவேளை ஹஜ் செய்ய சென்றவர், உம்ரா செய்ய சென்றவர், ஃபஇன் மாத்த அத்கலஹுல்லாஹுல் ஜன்னah, அல்லாஹ் அவரை சொர்க்கத்தில் நுழைய செய்வான். மக்காவுல போய் மதீனாவுல போய் வஃபாத்தானா இறைவன் சுவனத்திற்கு நுழைய செய்வதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறான். வயின் ரத்தஹு இலா அஹ்லிஹி, அவர் குடும்பத்திற்கு திரும்பி வந்தால், நம்மளா திரும்பி வர முடியாது. அல்லாஹ் பெருமானார் சொல்கிறார்கள், ஃபயின் ரத்தஹு, அல்லாஹ் அவனை திருப்பி கொண்டு வந்தால், ஹஜ்ஜுக்கு போயிட்டு திரும்ப நம்முடைய குடும்பத்தாரிடத்தில் நாம் திரும்ப வந்தால், இறைவன் நம்மை அழைத்து வந்தால் எப்படி வரணும் தெரியுமா? ரத்தஹு பி அஜ்ரின் வ கனீமத்தின், அல்லாஹ் அவரை மிகப்பெரிய கூலியோட, மிகப்பெரிய ஒரு கனிமத்தோட, கனிமத்துனா ஒரு செல்வம், செல்வத்தோடு அல்லாஹ் என்ன செய்வான், திரும்ப கொண்டு வருவான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, ஹஜ் என்பது பலவிதமான சிரமங்களை உள்ளடக்கிய ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம ஒரு சில நேரங்கள்ல இங்கிருந்து என்ன செய்யறோம், ஹஜ்ஜுக்கு போயிடுறோம், மக்காவுக்கு போயிடுறோம். ஒரு காலம் இருந்தது கப்பல் பயணமே பல மாசம் பிரயாணம் பண்ணுவாங்க. இங்கிருந்து மும்பைக்கு போய் மும்பையில இருந்து என்ன செய்வாங்க, கப்பல்ல போவாங்க, கஃன் துணியோட போவாங்களாம் சில பேர். இந்த இஹ்ராம் என்பதே கஃன் துணியுடைய ஒத்துல உள்ளது தானே. மனிதனுக்கு மேலாடை கீழாடை அவ்வளவுதான். அப்ப அந்த இஹ்ராம் துணியோட அவங்க என்ன செய்வாங்க, போவாங்க. ஒரு மனிதர் சொல்கிறார், ஸ்பெயினிலிருந்து ஜித்தாவுக்கு நான் ஒரு மாசம் போனோம், ஆனால் திரும்ப வருவதற்கு 6 மாசம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு ஜித்தாவை இறங்கணும் அப்படின்னு சொன்னா மேக்சிமம் போனா 1 மணி நேரத்துல போயிடலாம். சொகுசா ஒரு கார்லயோ பஸ்லயோ என்ன செய்யலாம், மக்காவுக்கு போயிடலாம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஜித்தாவிலிருந்து மக்காவுக்கு போறதற்கே மலைகளை கடந்து போகணும்னா 3 நாட்கள் ஆகும். அவ்வளவு சிரமமான பயணத்தை மேற்கொண்டு அவ்வளவு பிரச்சனைகள், இது இயற்கை ரீதியான பிரச்சனைகள். இதெல்லாம் கொள்ளைக்காரர்கள் இருப்பார்கள். சில கொள்ளைக்காரர்கள் அவங்க என்ன செய்வாங்க, கொள்ளையடிப்பதற்கு வருவார்கள். அவர்களையும் கடந்து என்ன செஞ்சிருக்காங்க ஹாஜிகள், பல துன்பங்களை கடந்து பல சிரமங்களை கடந்து ஹஜ்ஜு செய்ய போயிட்டு வந்திருக்காங்க. ஆனா இவ்வளவு இருந்தும் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஹஜ்ஜில சிரமங்கள் இருக்கு. சென்ற வருடம் கூட ஹாஜிகளுடைய எண்ணிக்கை அதிகமானதின் காரணமாகவும் அதே போல வெப்பத்தின் காரணமாகவும் பல ஹாஜிகள் வஃபாத்தான செய்தியை நம்ம ஊடகங்கள்ல பார்த்தோம். அப்ப இந்த சிரமம் என்பது ஹஜ்ஜில அல்லாஹு தஆலா உங்களை சோதிப்பதற்காக ஏற்படுத்துவது. ஃபைன் வஹ்ஸிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி என்று சொல்கிறான் அல்லவா? நீங்கள் சிரமத்திற்குள்ளாக்கப்பட்டால், தடுக்கப்பட்டால், நீங்க என்ன செய்யணும்? பொறுமையை முதல்ல காக்கணும். இந்த வருடம் ஒரு பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. நீங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தியாவிற்காக வேண்டி ஒதுக்கப்பட்ட சீட்டுகளில் 1,75,000 கிட்டத்தட்ட, அதில் 1,23,000 ஹஜ் கமிட்டி மூலமாகவும் 52,000 சீட்டு வந்து பிரைவேட் ஆபரேட்டர்ஸ் மூலமாகவும் வழங்கப்பட்டுச்சு. ஆனால் துரதிருஷ்டவசமாக சில நடைமுறை சிக்கல்கள், எங்க தவறு நடந்துச்சு அப்படின்றது அல்லாஹ் தான் அறிவான். ஹஜ் கமிட்டி மூலமாக போகிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. 1,22,518 பேர் போகிறாங்க அல்லாஹ்வுடைய கிருபையில். அவங்களுக்கு எல்லா வீசா எல்லா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சு, வீசாலாம் வந்துருச்சு அல்ஹம்துலில்லாஹ். இந்த பிரைவேட் மூலமாக செல்லக்கூடிய 52,000 பேர் கிட்டத்தட்ட. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க 800 ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்க, 800 ஹஜ் நிறுவனங்கள். இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, இணைந்து தான் என்ன செய்வாங்க, மினாவுல இடத்தை முன்னாடியே என்ன செய்வாங்க, முஅல்லிம்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு காசை கட்டிடுவாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அலாட் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் தனித்தனியாக மினா என்பது ரொம்ப முக்கியமான அந்த 5 நாட்கள் நம்ம செய்யறோம் இல்லையா, அதான் உண்மையான ஹஜ்ஜு. நம்ம வந்து 40 நாள் அங்கே போய் தங்கி இருக்கிறதெல்லாம் ஹஜ்ஜுன்னு சொல்ல முடியாது. அந்த 5 நாட்கள் துல்ஹஜ் பிறையிலுடைய 5 நாட்கள் என்னன்னு செய்யணும், மினால தங்கி மிஸ்தலிஃபாவுக்கு போய் அரஃபாவுக்கு போய் ஜமராத்துல கல் எறிஞ்சு வரோம் இல்லையா, அந்த 5 நாட்களுடைய ஏற்பாடு மிக முக்கியமான ஏற்பாடு. நம்ம மற்ற அசீசியாலேயோ அல்லது ஹில்டன் ஹோட்டலில் தங்கி இருக்கிற மாதிரி அங்கே தங்க முடியாது. அங்க நிறைய சிரமங்கள் ஏற்படும். ஒரே ஒரு பெட்டு தான் இருக்கும் ஒரு ஆளுக்கு. அந்த பெட்டுலாம் என்ன செய்யணும், அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். பல ஹாஜிகள், பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஹாஜிகள் இருப்பாங்க. இயற்கை உபாதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அதற்குரிய ஏற்பாடுகள் சிரமம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இப்போ இந்த 5 நாட்கள் இருக்கு இல்லையா, இந்த 5 நாட்களுடைய ஏற்பாடுகள் முஅல்லிம் அப்படின்னு சொல்லிட்டு சில அங்கே இருக்கக்கூடிய ஏற்பாட்டாளர்கள்ட்ட கொடுப்பாங்க. இந்த கொடுக்கக்கூடியதுல ஏதோ ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இது ஒரு அசாதாரணமான சிக்கல். சென்ற வருடம் வரைக்கும் நேரடியாக நடந்தது. இந்த வருடம் கவர்மெண்ட் மூலமா போகும்போது சில நடைமுறை சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கு. அல்லாஹ்வே நன்கறிந்தவன். யார் இந்த விஷயத்தில் தவறு செய்திருந்தாலும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு அதற்குரிய தண்டனையை வழங்குவானாக. ஏன்னா யார் இது வந்து ஹஜ்ஜுடைய விஷயம். அதே போல யார் இந்த விஷயத்தில் வேண்டுமென்றே செய்திருந்தால் அல்லாஹ்வுக்கு ஹிதாயத்து கொடுக்கட்டும். தெரியாமல் நடந்திருந்தால் அல்லாஹு தாலா அவருடைய குற்றத்தை மன்னிப்பானாக. இப்ப ஹஜ்ஜுக்காக வேண்டி முழுமையா தயாராகி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய சகோதரர்கள் பார்க்கும்போது சில பேர் அழுகுறாங்க. சில சகோதரர்கள் என்ன செய்றாங்க, கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. ஏன்னா ஒருத்தர்லாம் பேசின அவர் சொல்றாரு, தன்னுடைய மனைவியினுடைய நகையெல்லாம் வித்து ஹஜ்ஜு காசு கட்டியிருக்காரு.
வீட்டுல போனது குண்டுமணி தங்கம் இல்லை அப்படிங்கிறாரு. கண்ணீர் விட்டு அழுகிறாரு. இத்தனை காசையும் கட்டி ஹஜ்ஜுக்காக வேண்டி கற்பனையோடு எண்ணி நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கும் போது ஹஜ்ஜுக்கு போக முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்க எல்லாம் வந்து மனதளவுல மிகவும் உளைச்சலையும் அவங்க வந்து அப்படியே ஒரு இந்த டிசப்பாயின்மெண்ட்னு சொல்ல அந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப எளிதான வார்த்தை, ஒரு உச்சகட்ட விரக்தியில் இருக்காங்க அவங்க எல்லாம். ஜுனைத் அல் பக்தாதி ரஹ்மஹுல்லா அவங்களுடைய வரலாற்றுல ஒரு அற்புதமான நிகழ்வு உண்டு. அவங்க ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹஜ்ஜுக்கு போனப்ப அவங்களுக்கு இல்ஹாம் மூலமா சொல்லப்படுது, டமாஸ்கஸை சார்ந்த செருப்பு வியாபாரி ஷரீஃப் என்பவருடைய ஹஜ்ஜு முதன்மையாக அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ். இந்த வருஷம் வந்து லட்சக்கணக்கான ஹாஜிகள் ஹஜ் செஞ்சிருப்பாங்க. எல்லோருடைய ஹஜ்ஜும் முழுமையான ஹஜ்ஜு நம்ம சொல்ல முடியாது. யாருக்கு அதிக நன்மை என்பது நமக்கு தெரியாது, இறைவனுக்கு தெரியும், அவனுடைய இஹ்லாஸை பொறுத்து, அவனுடைய அமல்களை பொறுத்து. அப்ப அந்த ஷரீஃபுடைய ஹஜ் தான் முதன்மையாக அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ் அப்படின்றது இல்ஹாம் அவங்களுக்கு கிடைக்கப்படுது. உடனே என்ன செஞ்சாங்க, ஹஜ் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி ஜுனைத் அல் பக்தாதி ரஹ்மஹுல்லா நேரா டமாஸ்கஸ்கே போயிட்டாங்க. டமாஸ்கஸ்க்கு போய் அந்த செருப்பு வியாபாரியான ஷரீஃபை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட கேட்டாங்க, இந்த வருஷம் மாஷா அல்லாஹ் நீங்க ஹஜ்ஜுக்கு வந்தீங்க இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவர் டக்குன்னு சொன்னாரு, ஹஜ்ஜுக்கு நான் வரவே இல்லை என்றார். ஹஜ்ஜுக்கு நான் வரவில்லை, ஆனால் ஹஜ்ஜுக்கு வராத மனிதனுடைய ஹஜ்ஜு அங்கீகரிக்கப்பட்டதாக அவருக்கு இல்ஹாம் தெரிவிக்கிறது. அல்லாஹ் அவருக்கு என்ன செய்யறாங்க, இல்ஹாம் மூலமாக தெரிவிக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் அந்த இல்ஹாம்னா தெரியும் இல்லையா, இறை உதிப்பு. இப்ப இறைவன் புறத்திலிருந்து இப்படி ஒரு செய்தி வருது, ஆனா அவர் ஹஜ்ஜை செய்யலங்கிறாரு. என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, நான் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக தயாரா இருந்தேன், அதற்குரிய பொருளாதாரத்தெல்லாம் சேர்த்து வச்சிருந்தேன், ஆனால் ஹஜ்ஜுக்கு வர முடியல. என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, என்னுடைய மகன் ஒரு நாள் அழுதுகிட்டே வந்தான் வீட்டுக்கு. அவன்கிட்ட கேட்டேன், ஏன்பா அழுதுகிட்டு வர்ற அப்படின்னு. பக்கத்து வீட்டுல இறைச்சி சமைச்சு சாப்பிடுறாங்க, நான் போனேன், என்னை விரட்டி விட்டுட்டாங்க, எனக்கு அந்த இறைச்சியை கொடுக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு. உடனே இவரும் ஏன் அந்த அளவுக்கு ஒரு சின்ன பையனை விரட்டி விடணும் அப்படின்னு விசாரிப்பதற்காக வேண்டி அந்த வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டுக்கு போனப்ப அந்த வீட்டுக்காரங்க சொன்னாங்க, நாங்கள் வியாபாரத்தில் நஷ்டம் அடைஞ்சிட்டோம், கடுமையான நஷ்டம், கடுமையான பொருளாதார நெருக்கடி, சாப்பிட பல நாட்களா உணவு இல்லை, ரொம்ப சிரமத்துல இருக்கும். இந்த சமயத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு இறந்து போன மையத்து ஆடு கிடைச்சது எங்களுக்கு. மையத்து ஹராம், இறந்து போன ஆட்டினுடைய கறியை சாப்பிடுவது ஹராம், ஆனால் எங்களுக்கு ஹலால். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபமன் இல்துர்ர கைர பாகின் வலா ஆதின் ஃபலா இஸ்மா அலை. ஒரு நிர்பந்தமான சூழ்நிலையில ஒரு ஹராமான இறைச்சி உயிர் போய்விடுமோ என்ற அச்சத்தில் இருந்தால் சாப்பிடலாம். எங்களுக்கு அந்த அச்சம் வந்துருச்சு, அந்த அளவுக்கு நாங்க பல நாளா பட்னியா கிடக்கோம். எங்களுக்கு கிடைத்த அந்த செத்த ஆட்டினுடைய இறைச்சியை நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். உங்க மகன் வந்தா உங்க மகனுக்கு அது ஹராம், எங்களுக்கு அது ஹலால். நல்லா விஷய வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். உடனே செத்த இறைச்சி ஹலால்னு நினைச்சிடாதீங்க.
அந்த மாதிரி உயிர் போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அதை சாப்பிடலாம். அந்த அடிப்படையில அந்த குடும்பத்தார்கள் சாப்பிட்டாங்க. ஜுனைத் அல் பக்தாதி, அதாவது ஷரீஃபுடைய மகன் வந்தார். அவரை நாங்க என்ன செஞ்சிட்டோம், வேணான்னு விரட்டி விட்டுட்டோம். இதை கேட்ட உடனே அவர் ஷரீஃப் சொன்னாரு, என்னுடைய பக்கத்து வீட்டுல இவ்வளவு சிரமத்துல பல நாட்கள் பட்டினியா ஒரு குடும்பம் இருக்கும்போது நான் ஹஜ்ஜு செய்யணுன்ற முக்கியம் கிடையாது அப்படின்னு ஹஜ்ஜுக்காக சேகரித்து வைத்திருந்த பணத்தை எல்லாம் என்ன செஞ்சார் அப்படின்னா அந்த குடும்பத்தாருடைய பொருளாதார மேம்பாட்டுக்கு கொடுத்துட்டார். பொருளாதாரத்திற்காக வேண்டி கொடுத்துட்டாரு, அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டாரு. அதனால நான் இந்த வருஷம் ஹஜ் செய்யல அப்படின்னாரு. இப்ப ஜுனைதுல் பக்தாத் ரஹிமஹுல்லா சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வானாக, அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வானாக. ஏன்னா நீங்கள் ஹஜ் செய்ய வரவில்லை, உங்களுடைய ஹஜ் சிறப்பான முறையில் அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னார். அப்ப அருமையா சகோதர பெரியோர்களே, பல நேரங்கள்ல இது போன்ற சிரமங்களை சந்திக்க வேண்டியதா இருக்கும். ஹஜ்ஜுக்காக வேண்டி கடுமையான முறையில் முழுமையான முறையில் தயாராகி மனதளவில் உடல் அளவில் எல்லாம் தயாராகி இருக்கும்போது சில சகோதரருக்கு இது போன்ற ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. இந்த நெருக்கடி தற்காலிக நெருக்கடியா இருக்கணும். அல்லாஹு தாலா இந்த நெருக்கடியை முழுமையாக போக்க வேண்டும். நீங்க எல்லாம் துவா செய்யுங்க. 52,000 பேருக்கும் அல்லாஹு தாலா ஹஜ்ஜுடைய நசீபு கொடுக்கணும். கவர்மெண்ட்ல இதற்காக வேண்டி பலவிதமான முஸ்தீபுகள் நடக்குது. அதுக்காக வேண்டி மீட்டிங்ஸ்லாம் ஏற்பாடு பண்ணி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஆக 52,000த்துல 10,000 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 42,000 சீட்டையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, யார் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக வேண்டி தயார் நிலையில் இருக்காங்களோ அவங்க ஹஜ்ஜு செய்வதில் எந்த விதமான சிரமமும் இருக்காது. ஆனா அதே நேரத்தில் ஒருவேளை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த 52,000 பேருக்கும் ஹஜ்ஜு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இந்த வருடம் ஏற்பட்டால் அல்லாஹு தாலா இதை விட பன்மடங்கு கூலி தர போதுமானவன். இதை விட பன்மடங்கு அல்லாஹு தாலா என்ன செய்வான், கூலி தருவ போதுமானவன். சரிங்களா? ஆக இதை நம்ம முழுமையான முறையில் ஈமான் கொள்ள வேண்டும். ஒமன் அதுலமு மிம்மன் மனஅ மசாஜித் அல்லாஹி யுத்கர ஃபி ஹஸ்முஹு என்று சொல்கிறான். நான் எதுக்கு இந்த வசனத்தை சொல்றேன் அப்படின்னா, அல்லாஹுடைய இறை இல்லத்தை தரிசிப்பதற்கு, இறை இல்லத்திற்கு செல்வதற்கு தடுப்பதை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். சிலுவை போர்கள்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சலாஹுத்தீன் அய்யூபியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பலஸ்தீனத்தை மீட்ட மிகப்பெரிய ஒரு அரசர். அவர் படுத்த படுக்கையில இருக்காரு, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம. இந்த சமயத்துல அவர் கேள்விப்படுறாரு, ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய சிலர், அதான் ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்களை சிலர் என்ன செய்யறாங்கன்னா தடுக்கிறாங்க, அவங்களுக்கு சில சிரமங்கள் ஏற்படுது அப்படின்றது கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டவொடனே இறைவனிடத்தில் துவா செய்கிறார், இறைவா, ஹாஜிகளுக்கு இடையூறு கொடுக்கக்கூடியவர்களை விரட்டி பைத்துல் முகத்தஸை நான் மீட்க வேண்டும், இறைவா எனக்கு சிஹத்தை பரிபூரணப்படுத்து, ஆஃபியத்தை வழங்கு என்று துவா செய்கிறார். அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஆஃபியத்தை கொடுத்தான். பைத்துல் முகத்தஸை அவர்கள் மீட்டார்கள். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய மனிதர்களுக்கு ஏற்பட்ட அல்லது அந்த சிரமங்களை ஏற்படுத்தியவர்களை அவர்கள் வீழ்த்தினார்கள் என்பது வரலாறு. எனவே அருமையான பெரியோர்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஹஜ்ஜுடைய சிரமம், அது யார் மீது குற்றம் செல்வது என்பது தெரியல, அல்லாஹ்வே நன்கறிந்தவன். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் இவரை வந்து அவரையும் அவர் இவரையும் மாற்றி மாற்றி தான் என்ன செய்கிறாங்க, குறை சொல்றாங்க. அல்லாஹு தாலா இந்த வருடம் ஹஜ்ஜுக்காக வேண்டி நியத்து செய்து அதற்காக வேண்டி தயாராக இருக்கக்கூடிய அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் பரிபூரணப்படுத்துவானாக. அல்லாஹு தாலா ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பயணத்தையும் அங்கே தங்கி இருக்கக்கூடிய காலத்தில் அவருடைய அமல்களையும் முழுமைப்படுத்துவானாக. அவருடைய பயணத்தை லேசாக்குவானாக, சிரமங்களை லேசாக்குவானாக. குறிப்பாக அந்த ஹஜ்ஜுடைய நாட்களில் 5 நாட்களில் மினாவிலும் அரஃபாவிலும் முஸ்தலிஃபாவிலும் ஜமராத்திலும் அவர்கள் நிம்மதியான முறையில் ஹஜ் செய்துவிட்டு நிம்மதியான முறையில் அனைத்து அமல்களையும் பரிபூர்ணப்படுத்திவிட்டு எந்த விதமான நெருக்கடி இல்லாமல் சிரமங்கள் இல்லாமல் திரும்பி வரக்கூடிய பாக்கியத்தை தருள்வானாக. அனைத்து ஹாஜிகளும் உலகம் முழுக்க லட்சக்கணக்கான ஹாஜிகள் இந்த வருடம் ஹஜ் செய்ய உள்ளார்கள். கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. அத்தனை ஹாஜிகளுடைய அமல்களையும் அல்லாஹு தாலா ஹஜ்ஜம் மக்பூலாக ஹஜ்ஜம் மபுரூராக ஆக்கி அருள் புரிவானாக. அவர்களுடைய ஹஜ்ஜை பரிபூர்ணப்படுத்துவது மட்டுமல்லாமல் அனைத்து ஹாஜிகளுடைய பிரயாணத்தையும் திரும்பவும் லேசாக்கி அவர்களுடைய இல்லங்களுக்கு ஆஃபியத்துடனும் உடல் நலத்துடனும் வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா அருள்வானாக. பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகரை போன்று ஹாஜி வருவார் என்று சொல்கிறார்கள். அதுபோன்று பாவங்கள் மன்னிக்கப்பட்ட புனிதர்களாக அனைத்து ஹாஜிகளையும் அல்லாஹு தாலா அவரவர்களுடைய இல்லங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பானாக. இந்த வரம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த தற்காலிக நெருக்கடி, நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன், தற்காலிகமாக நெருக்கடியை அல்லாஹு தாலா முழுமையாக நீக்கி அனைத்து ஹாஜிகளுக்கும் யார் யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்ய நியத்து செஞ்சிருக்காங்களோ அவர்களுக்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை முழுமைப்படுத்துவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய முறையை முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.